இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கோகிலா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. வணக்கம்.
Hello hi, welcome to Kokila's Kitchen. இன்றைக்கி ரெசிபி எதுவும் செஞ்சு காட்ட போகிறது கிடையாது. இன்றைக்கி வந்து நம்ம டிஃபனுக்கு டயட் இருக்கிற நீங்களாக இருந்தால் டிஃபனுக்கு என்ன எடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா தான். எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன ஐடியா தான் நான் தரேன். ரொம்ப பெரிய ஐடியாலாம் என்கிட்ட இருந்து எதிர்பார்க்க தேவையில்ல. கண்டிப்பாக யாருக்காவது இது ஒருத்தவங்களுக்காவது யூஸ் ஆகும், அதுக்கான வீடியோ தான் இது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, மேத்தி சப்பாத்தி தான் நான் போட்டேன். ஸோ வெந்தயக்கீரையை வாங்கிட்டு அதை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு, உடம்புக்கு அது நல்லா குளிர்ச்சியும் கூட. ஸோ வாஷ் பண்ணி எடுத்துட்டு அதில் வந்துட்டு சின்ன துண்டு இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் இடித்து வாணலில் ஒரு அரை ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு ஜீரகம் போட்டு தாளிச்சிட்டு இடித்த விழுதையும் சேர்த்துட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்க இந்த கீரையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டு அதை வந்து ஃபேனில் ஆற வச்சு எடுத்துட்டு அப்புறம் வந்துட்டு நம்ம வந்து கோதுமை மாவு போட்டு சப்பாத்திக்கு எப்படி மாவு பிசைகிறோமோ அதை மாதிரி பிசைஞ்சிட்டு நம்ம வந்து நல்லா இழைச்சி எடுத்துக்க வேண்டியதான். தண்ணியாக பிசையக்கூடாது, கொஞ்சம் நல்லா டைட்டாக பிசைஞ்சிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த சப்பாத்தி வந்து போடுறதுக்கு கரெக்டாக வரும்.
இப்போது இதை வந்து நல்லா நான் இழைச்சிட்டேன். தோசை கல்லில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போது கல் சூடாயிடுச்சு. நம்ம வந்து இழைச்ச சப்பாத்தியை இதில் போட்டுக்கலாம். வழக்கமாக நீங்கள் ஊற்றுற எண்ணெயை விட கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. ரொம்ப அது வந்துட்டு நம்ம பார்த்து பார்த்து ரொம்ப எண்ணெய் அது இதுன்னுட்டு ரொம்ப கம்மி பண்ணுறோன்னு போனோம்னா நமக்கு வந்துட்டு அது கொஞ்ச நாள் தான் ஃபாலோ பண்ணுவோம், நிறைய நாள் ஃபாலோ பண்ண மாட்டோம். இதெல்லாம் நான் நிறையா செஞ்சுட்டேன், அதனால தான் சொல்லிவிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு இதை வந்து ஓரளவுக்கு டேஸ்ட்டாக சாப்பிட முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போனதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு அதை எல்லாமே அந்த ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறத பண்ணிக்கலாம். ஒரு ஸ்டார்டிங்காக நம்ம இதை எடுக்கும் பொழுது நம்ம வந்துட்டு அதை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணோம்னா கொஞ்ச நாள் தான் பண்ணுவோம், நிறைய நாள் பண்ண மாட்டோம். யார் யாரெல்லாம் அதை மாதிரி இப்போ நான் சொல்கிறத யார் யாரெல்லாம் அக்ரி பண்ணுறீங்களோ கண்டிப்பாக எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள் கமெண்ட்டில். நான் ஏதோ இதெல்லாம் கேலரிலாம் பார்த்துலாம் நான் எதுவும் சாப்பிட மாட்டேன். நம்ம சாப்பிட்றது நமக்கு வந்து வயிறு ஃபுல்லாக இருக்கணும், அந்த அளவுக்கு சாப்பிட்ற மாதிரி தான். அதுக்குன்னு நம்ம எல்லாத்தையும் சாப்பிட முடியாது. எடுத்துக்கிறது வந்து நம்ம வந்து ஹெல்த்தியாக எடுத்துக்கிறோம் இல்லையா, அதுக்கான ஒரு சின்ன ஐடியா தான். நீங்கள் எப்படி உங்களுக்கு இது உங்களுக்கு வந்து கன்வீனியண்ட்டாக இருக்குதோ அது மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் ஜஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சதை மட்டும்தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இப்படி எடுத்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும், உங்களுக்கு வந்து போர் அடிக்காதுன்றத சொல்கிறதுக்காக தான் இது. அதனால் வந்துட்டு இதில் இத்தனை கேலரி இருக்குது, இதில் இவ்வளோ என்ன சொல்கிறது, இவ்வளோ பெனிஃபிட் இருக்குது, அதெல்லாம் எனக்கு தெரியாது.
இப்போ பாருங்கள், இன்றைக்கி நான் வந்துட்டு ஒரு மேத்தி பராத்தா எடுத்திருக்கேன். அதுவுமே வந்துட்டு சின்னதெல்லாம் கிடையாது, கொஞ்சம் நல்லா ஓரளவுக்கு பெருசான இது தான். அதுக்கப்புறம் கோவக்காய் பொரியல், அதுக்கப்புறம் ஒரு முட்டை. எனக்கு வந்து மஞ்சக்கரு பிடிக்காது, அதனால நான் மஞ்சக்கருவை எடுத்துகிட்டு வெறும் ஒயிட்டை மட்டும்தான் வச்சுருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி ஒரு நாளைக்கு எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.